நான் ஒரு சாதாரண ஆளுங்க. பஸ் கண்டக்டர், பஸ் கண்டக்டருக்கு முன்னால நான் ஒரு ஆஃபீஸ் பாய், ஒரு கூலி மேன், ஒரு கார்பெண்டர், அதுக்கப்புறம் தான் நான் பஸ் கண்டக்டர். இப்போ நடிகன், நாளைக்கு என்னமோ எனக்கு தெரியாது. ஏன் இந்த கூலி வேலை, இந்த ஆஃபீஸ் பாய், இந்த கார்பெண்டர் வேலை, கண்டக்டர் வேலை, இதை ஏன் செஞ்சேன், எதுக்கு அது என்ன செய்ய வச்சது அப்படிங்கிறதுக்கு எனக்கு சரியாக தெரியாது. பட் ஒன்று மட்டும் தெரியும், நான் ரொம்ப ஏழை குடும்பத்தில் பிறந்தவன், ரொம்ப ஏழையாக இருந்தவன். வறுமை என்ன என்னங்கிறது கேட்டில்லை, கண்டு கண்டில்லை, அனுபவித்து நான் பார்த்துக்கிட்டே இருந்தவன். அப்போது எனக்கு வந்து ஒரு வெறி, நான் எப்படியாவது பணக்காரன் ஆகணும்னு சொல்லி பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், இந்த பணம் தானே இதுக்கெல்லாம் காரணம், நான் எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி.